Hello dear viewer, ninety-eight percent of those who watch the news on our channel are not subscribed. We request you to subscribe immediately and support us to continue publishing all the news in a quality manner.
இண்டோஸ்டேட்ஸ் ஹெல்த் வருமுன் காக்கும் மருத்துவ மையம் துவக்கம் மற்றும் செயலி அறிமுகம் செய்யப்பட்டது. சுதந்திர தினத்தை முன்னிட்டு இண்டோ ஸ்டேட் ஹெல்த் அரசூரில் வருமுன் காக்கும் மருத்துவ மையத்தை தொடங்கியது. இண்டோஸ்டேட்ஸ் ஹெல்த் ஆப் என்ற புதிய டிஜிட்டல் செயலியையும் அறிமுகப்படுத்தியுள்ளது. இது ஒரு செயற்கை நுண்ணறிவு ஆதரவு செயலியாகும். இந்த செயலி மருத்துவ ஆலோசனைகள், நேரம் பதிவு, பரிசோதனை முடிவுகள் மற்றும் நினைவூட்டல்களை வழங்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. துவக்க விழாவில் இதுகுறித்து உரையாற்றிய இண்டோஸ்டேட்ஸ் ஹெல்த் மருத்துவ மையத்தின் நிறுவனர் மற்றும் முதன்மை செயல் அதிகாரி டாக்டர் ராஜேஷ் ரங்கசாமி, “இந்த விடுதலை நாளில் மக்கள் உடல்நல விடுதலையை உணர வேண்டும். விழிப்புணர்வு, தொழில்நுட்பம் மற்றும் முன்கூட்டியே நோய் கண்டறிதல் என்பது ஆரோக்கியமான எதிர்காலத்துக்கு வழி,” என்று கூறினார்.
கம்மி ரேட்டில் பண்ணுறாரு. எல்லாம் வந்து சுகமாக பார்த்து நல்லா பல்லாண்டு பல்லாண்டாக இருப்பார். லாபம் வேண்டான்னு அவர் சீட் பார்க்குறாரு. நான் எப்படி ஒரு ரூபாய்க்கு சம்பாதிக்கப்படாது, எல்லாரும் சாப்பிட்டுன்னு பிடிச்சிட்டு போகிறோம். அதே மாதிரி அவரும் சீட் பார்க்குறாரு. ரொம்ப பெருசு வேண்டான்ட்டு கம்மி ரேட்டுக்கு சீட் பார்க்குறாரு. எல்லோரும் வந்து பாருங்க. அவர் பல்லாண்டு பல்லாண்டாக நல்லா இருப்பார். சுகமாக குஞ்சு குழந்தைகள்லாம் நல்லா இருக்கும்.
ரொம்ப நன்றி. So I just want to talk about uh, the preventive health center, அதோட இம்பார்ட்டன்ஸ் எல்லாம் பேசணும்னு நினைக்கிறேங்க. ஸோ ஃபஸ்ட்டு இது எதனால் ஆரம்பித்தோம் அப்படின்னு சொல்லணும் இல்லைங்களா? அதாவது எனி எந் எந்த விஷயம் வரனாலும் அதோட மூல காரணம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போது நம்ம இந்தியாவில் ஒரு பழக்கம் எப்படின்னா, நம்மளுக்கு டிசீஸ் வரணும், வந்ததுக்கப்புறம் போய் டாக்டர்கிட்ட போய்க்கலாம் அப்படிங்கிறது தான் ஒரு ஒரு பழக்கம். ஆனால் யூஎஸில் என்னென்னா, இப்போ எனக்கே பார்த்தீங்கன்னா எவ்ரி இயர் நம்ம டாக்டர்கிட்ட நம்ம போனோம்னா, நம்ம போய் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நாற்பது வயசு ஆயிடுச்சு, ஒரு ஐம்பது வயசு ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு ஓகே கோலன் கேன்சர் வர வாய்ப்பு இருக்குது.